வாராரையா வாராரையா நம்ம கள்ளழகர் வாராரையா, வாராரையா வாராரையா நம்ம கள்ள.
வாங்க கடவுளை, வாங்க கடவுளை, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? வாராரையா வாராரையா நம்ம கள்ளழகர் வாராய்யா. பாட்டு அற்புதமாக ஜொலி ஜொலிக்க உங்கள் திருவிழாவில் கந்தன் கதிர் காவடி நிலையத்தை தொடர்பு கொண்டு மேலும் மேலும் சிறப்பு செய்ய, மேலும் மேலும் ஜொலி ஜொலிக்க, மேலும் மேலும் அற்புதமாக்க கந்தன் கதிர் காவடி நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டு கேட்டு கொள்கிறோம். வடமதுரை ஸ்ரீ சவுந்தரராஜ பெருமாள் பங்குனி திருவிழா அற்புதமாக ஆனந்தமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்ம கடவுள்களே மிக அற்புதமான, மிக உன்னதமான, மிக கேட்டவருக்கு கேட்ட வரம் கண்டிப்பாக தருவார் பெருமாள். பெருமாள் என்பவர் முக்கியமாக இந்த சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு விரதம் இருங்க. நீங்கள் நினைச்ச காரியம் கண்டிப்பாக கைகூடும். அதே போல் ஒவ்வொரு மாதத்திலும் மிக முக்கியமான மாதம் என்றால் அந்த புரட்டாசி மாதம். புரட்டா மாதம் ஒரு மாதம் விரதம் இருந்து ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் ஒவ்வொரு அன்னதானத்தையும் போடுங்க. எண்ணற்ற வகையான நிச்சய பலன் கண்டிப்பாக இனிதே கிடைக்கும்.
அதே போன்றுதான் நாம் ஒவ்வொருவரும் பணிகள், ஆன்மீக பணிகள் செய்யும் பொழுது அதில் கிடைக்கும் சந்தோஷம் என்பது எண்ணிலடங்கா. அது எவ்வளவு கோடி கொடுத்தாலும் அந்த சந்தோஷத்தை நாம் விலை வாங்க முடியாது. அப்பேற்பட்ட அந்த சந்தோஷத்தை நாம் எப்போதும் கொண்டாட வேண்டும். அந்த ஆன்மீக பணிகளை மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நொடியிலும், ஒவ்வொரு பொழுதிலும், ஒவ்வொரு மாதத்திலும், ஒவ்வொரு வருடத்திலும் நாம் சின்ன சின்ன பெருசு பெருசு இல்லாமல் சின்ன பணிகளை கூட நாம் மேற்கொண்டு இளைஞர் கையில்தான் இந்த உலகமே உள்ளது என்று நம் ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்றுதான் இளைஞர்களே முன் வாருங்கள், வருங்காலத்தை நோக்கி வெற்றி நடை போடுங்கள். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஐயா, இவர் சாமி பெருமாளுக்காண்டி ஒரு வாரமும் விரதம் இருந்து அந்த டிரைவர் பணியை மேற்கொள்கிறார். அவருக்காக இந்த நொடி வாழ்த்துக்களுடன் அவர் குடும்பம் சார்ந்தவர்களும் அனைவரும் வாழ்க வளமுடன் என்று கந்தன் கதிர் காவடி குழு சார்பாக மேற்கொள்கிறது. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சாமி புறப்பாடாகி ஒவ்வொரு மண்டபடியிலும் தேங்காய், வாழைப்பழம், கற்பூரம், ஊதுபத்தி, அபிஷேக ஆராதனையுடன் சூடம் காட்டி பக்தர்களுக்கு அருள் வழங்கி பரிவட்டம் கட்டி அந்த பகுதியை தூய பகுதியாக்கி பெருமாள் வந்து கொண்டு இருக்கிறார், வலம் வந்து கொண்டிருக்கின்றார், நம் மனதில் வந்து கொண்டு இருக்கின்றார், நம் தூய சக்தியை நமக்காக தந்து கொண்டு இருக்கிறார். நம்முடைய எண்ணங்களை தூய எண்ணங்களாக மாற்ற வந்து கொண்டு இருக்கிறார். நம்முடைய எல்லாம் வல்ல இறைவன் பெருமாள் ஸ்ரீ சவுந்தரராஜ பெருமாள் அவர்களின் அருள் எல்லா நாட்டு மக்களுக்கும் எல்லா வல்ல சக்தியை நமக்காகவும் நம்மை அருளிய ஸ்ரீ பெருமாள் அவருடைய அருளாகவும் கூடி ஒன்று கூடி நாம் அனைவரும் வடமதுரை ஸ்ரீ சவுந்தரராஜ பெருமாளை தரிசித்து அவருடைய அருளையும் பெற்று அவருடைய ஆசையையும் பெற்று ஒவ்வொரு பொழுதிலும் நாம் கொண்ட எண்ணங்கள். தூ.